ஆகவே அப்படியான ஒரு சூழல் உருவானால் அதனை நாம் தடுக்க வேண்டும் என்று சொன்னவர் அம்பேத்கர் இத்தம்மா அம்பேத்கர்னுடைய கனவு இப்ப அண்மையில் அவர்கள் எடுத்திருக்கிற திட்டம் என்ன தெரியுமா சொல்லி வச்ச மாதிரி எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கிறான் நம்ம நாட்டின் அரசமைப்பு சட்டம் முகவுரையில இரண்டு வார்த்தைகள் இடம் பெற்றிருக்கிறது அது தேவையற்றது அந்த இரண்டு வார்த்தைகளுக்கும் அம்பேத்கருக்கும் சம்பந்தமே இல்லை அரசமைப்பு சட்டத்தின் முகவுரையில் முகவுரை என்பது நம்முடைய அரசமைப்பு சட்டத்தின் மிக முக்கியமான பகுதி மாற்றவே முடியாத பகுதி அதுதான் நம்முடைய நாட்டின் இறையாண்மையை வெளிப்படுத்தக்கூடிய பகுதி அந்த முகமுறையில் இரண்டு வார்த்தைகள் இடம்பெற்றிருக்கிறது ஒன்று என்ன மதச்சார்பற்ற செக்யூலரிசம் இன்னொன்று சமத்துவ சோஷலிசம் இதை பற்றி தன்னுடைய ஆண்டு விழாவின் போது ஆர் எஸ் தலைவர் சொல்கிறார் நம்முடைய நாட்டின் அரசியலமைப்பு சட்டத்தில் மதச்சார்பற்ற என்ற வார்த்தை தேவையில்லை அதனை நாம் நீக்கிவிடலாம் சமத்துவ என்கிற அந்த வார்த்தையும் தேவையில்லை அதனையும் நாம் நீக்கி விடலாம் ஆர் எஸ் தலைவர் பேசுறாரு சொல்லி வச்ச மாதிரி பிஜேபி அமைச்சர் பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களின் ஆளுநர் பிஜேபி கட்சியை சார்ந்த முக்கிய ஆட்கள் முக்கிய தலைவர்கள் அத்தனை பேரும் சொல்லி வைத்தால் போல் பேசுகிறார்கள் ஆமால் அம்பேத்கர் நமக்கென்று வடிவமைப்பு செய்து தந்த அரசியலமைப்பு சட்டத்தில் இந்த ரெண்டு வார்த்தை இல்ல மதச்சார்பற்ற வார்த்தை இல்ல சமத்துவ என்கிற வார்த்தை இல்ல

அரசு நிர்வாகம் என்று வருகின்ற பொழுது மத நம்பிக்கை வேறு அரசு நிர்வாகம் வேறு அது மாநில அரசாக இருந்தாலும் மத்திய அரசாக இருந்தாலும் அரசு நிர்வாகத்திற்கென்று எந்த மத நம்பிக்கையும் இல்லை எல்லா மதங்களும் சமம் இத மதச்சார் பெற்ற இந்த வார்த்தையை நீக்க வேண்டும் என்று இப்போது புது குரலை எழுப்பக்கூடிய நோக்கம் என்ன ஆர் முதலில் எழுப்புகிறது பாஜகவில் உள்ள அமைச்சர்கள் எழுப்புகிறார்கள் அவர்களின் அடியாட்கள் எழுப்புகிறார்கள் மதச்சார்பற்ற என்ற வார்த்தை தூக்க வேண்டும் அப்படி என்றால் இந்த நாட்டை இந்த இந்திய தேசம் இந்திய நாடு ஒரு மதச்சார்பற்ற நாடாக இருப்பதை அவர்கள் விரும்பவில்லை மதச்சார்புள்ள நாடாக இன்னும் தெளிவாக நேரடி வார்த்தையில் சொல்வதாக இருந்தால் இந்து ராஷ்டிரம் என்று அறிவிப்பு செய்யப்பட வேண்டும் இந்திய நாட்டின் மதம் இந்து மதம் அந்த மதத்தை சார்ந்த மக்களுக்கு தான் முன்னுரிமை அவர்கள்தான் தான் பூர்வ குடிமக்கள் இந்து மதம் அல்லாத பிற மத நம்பிக்கைகளை பின்பற்றக்கூடியவர்கள் எங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்துக்க நீ அமைதியா ஓரமா ஒதுங்கி இருந்து கேள் உனக்காக வேண்டிய உரிமை கேட்டாலும் நீ கூடாது நாங்கள் தருவதை வைத்து பிழைத்துக் கொண்டே இரு அதை தனக்கு சொல்லாம சொல்ல வராங்க அதே போல சோசியலிசம் என்றால் என்ன சமத்துவம் எல்லாரும் சமமா அனைவருக்கும் சம உரிமை ஒரு இந்துவுக்கு என்ன நீதியோ அதே நீதி முஸ்லிமுக்கு உண்டு அதே நீதி கிறிஸ்துவுக்கு உண்டு கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றக்கூடியவருக்கு உண்டு மத நம்பிக்கைகள் வேறுபடுவதாலோ கலாச்சாரம் வேறுபடுவதாலோ மொழி வேறுபடுவதாலோ நாங்க பாரபட்சம் காட்ட மாட்டோம் நீதி மலையாளம் பேசுறவருக்கு இன்னொரு நீதி சொல்ல மாட்டோம் அனைவருக்கும் ஒரு நீதி நீ எந்த மொழி பேசினால் முஸ்லிமுக்கு ஒரு நீதி இந்துவுக்கு ஒரு நீதி கிடையாது நீ எந்த மதத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் அனைவருக்கும் சம நீதி அதான் சோசியலிசம் அந்த வார்த்தையை நீக்கணும் நீங்க ரெண்டையும் இணைச்சு பாக்கணும் மத வார்த்தையை நீக்கணும் சமத்துவ அந்த வார்த்தையை நீக்கணும் அப்படின்னா என்ன சமத்துவம் எல்லாம் இருக்கக்கூடாது படிநிலைகள் இருக்கணும் இந்து மதத்தில் எப்படி சாதிய படிநிலைகள் இருக்கிறதோ அது போல இந்திய குடிமக்களிலும் படிநிலைகள் இருக்க வேண்டும் இந்துக்கான உரிமை வேறு முஸ்லிமுக்கான உரிமை வேறு ஒரு கிறிஸ்துவுக்கு வழங்கப்படுகிற உரிமை வேறு அனைவருக்கும் சம உரிமை அல்ல தெளிவாக சொல்றாங்க ரெண்டு வார்த்தைகளை நீக்க வேண்டும் என்கிறார்கள் அதற்கு யாரை கொண்டு வருகிறார்கள் அம்பேத்கர் சட்ட புத்தகத்தை வடிவமைக்கும் போது இந்த ரெண்டு வார்த்தைகள் இல்லை எமர்ஜென்சி காலத்துல இந்திரா காந்தி தான் அதை கொண்டு வந்தாங்க அந்த ரெண்டு வார்த்தையை சேர்த்தாங்க சரிதான் அம்பேத்கர் சட்ட புத்தகத்தை உருவாக்கும் பொழுது இந்த இரண்டு வார்த்தைகள் இல்லை இல்லை ஏன் இந்த இந்தியாவை மதச்சார்பற்ற நாடாக என்று நினைத்தாரா அம்பேத்கருடைய கருத்தாக்கம் அம்பேத்கருடைய சிந்தனை அப்படி அப்படி இருந்ததா எங்கேயாவது சொன்னாரா இந்த இந்திய நாடு மதச்சார்புள்ள நாடாகத்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாரா சமத்துவம் இருக்கக்கூடாது பாரபட்சமாக தான் நடத்தப்பட வேண்டும் அப்படி சொன்னாரா அவருடைய எண்ணம் மதுவல்ல நாடு பிளவுபட்ட போது நமது நாட்டிற்கென்று ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க முற்பட்ட பொழுது சட்டத்தின் கூறுகள் அனைத்தையும் சமநீதியின் அடிப்படையில் தான் அவர் எழுதினார் அவருடைய குழு அப்படித்தான் வடிவமைத்தது எந்த சட்டங்களை நீங்க பாரபட்சம் பார்க்க இயலா சட்டத்தின் உகவுரையில் இல்லாவிட்டாலும் பல்வேறு பகுதிகளில் இந்த நாட்டிற்கு என்று ஒரு மதம் இல்லை எல்லா மத மக்களும் அரசமைப்பு சட்டத்தின்படி சமம் இந்த வாசகம் பல்வேறு நமது சட்டத்தின் கூறுகளில் இருக்கிறது அம்பேத்கர் தெளிவாகவே அவற்றை கொண்டு வந்தார் பிறகு ஏன் உகவுரையில் அதனை கொண்டு வரவில்லை பிளவுபட்ட நேரத்தில் மதத்தை வைத்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நடைபெறுகிறது முஸ்லிம்களை காட்டி கலவரங்கள் உருவாக்கப்படுகிறார் அப்படியான நேரத்தில் இந்த இரண்டு வார்த்தைகளையும் நேரடியாக கொண்டு வருகின்ற பொழுது இன்னும் பின் விளைவுகளை நாம் சந்திக்க வேண்டியது வரும் என்ற பிரச்சனையை கவனத்தில் கொண்டுதான் முகவுரையில் கொண்டு வருவதைத்தான் தவிர்த்தார் அரசின் சட்டத்தின் எந்த கூறுகளை நீங்கள் எடுத்து பார்த்தாலும் அங்கே பாரபட்சம் இருக்காது முஸ்லிமுக்கு ஒரு நீதி இந்துவுக்கு ஒரு நீதி அப்படி அல்ல எல்லாருக்கும் ஒரே நீதி நமது நாட்டின் மதம் இந்து மதம் எங்கேயும் அறிவிப்பு செய்யப்பட

அம்பேத்கர் உருவாக்கிய அரசமைப்பு சட்டத்தின் முகவுரையில் இல்லாத வார்த்தைகள் நமக்கு வேண்டாம் அந்த ரெண்டு வார்த்தைகளையும் தூக்கி ஆக வேண்டும் அம்பேத்கர் விரும்பிய சட்ட புத்தகத்தை நாம் கொண்டு வர வேண்டும் ஒரே அம்பேத்கர் அம்பேத்கர் புகழார் திடீர்னு அம்பா உங்களுக்கு இவ்வளவு பாசம் அம்பேத்கர் வாழ்ந்த காலத்தில் நீங்களே அவரை மதித்தீர்களா வாழ்ந்த காலத்தில் அவருக்கு உரிய அங்கீகாரத்தை கொடுத்தீங்களா மதித்தீர்களா ஏனைய கட்சிகளை விடுங்க காங்கிரசுக்கும் அம்பேத்கருக்கும் பல்வேறு கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கலாம் நீங்க இப்ப ரொம்ப கொண்டாடுகிறீர்களே உங்களுக்கு அம்பேத்கருக்கு என்ன சம்பந்தம் அவர் வாழ்ந்த காலத்துல ஆர் எஸ் அவர் ஒட்டு உறவும் அம்பேத்கர் வைத்திருந்தாரா ஒருபோதும் கிடையாது காங்கிரசில் உள்ள பல்வேறு தலைவர்களோட உறவை வைத்திருந்தவர் பல கருத்துக்களில் முரண்பட்ட போதிலும் நட்புறவை பேணியவர் ஆர் எஸ் எந்த தலைவரோடும் அம்பேத்கர் அவர்கள் நட்புறவை பேணியதே கிடையாது அந்த ஆர் எஸ் அம்பேத்கரை தூக்க வேண்டிய அவசியம் என்ன அதே வேளையில் இந்த அம்பேத்கர் தான் சொன்னார் நான் இந்துவாக பிறந்து விட்டேன் காரணம் என்னுடைய பிறப்பு என் கையில் இல்லை ஆனால் நிச்சயம் நான் ஒரு இந்துவாக மரணிக்க மாட்டேன் என்று சொன்னார் சொன்னபடியே தன் மரணத்திற்கு முன்பாக தன்னையும் தன்னுடைய குடும்பத்தில் உள்ள பலரையும் தன் ஆதரவாளர்கள் பலரையும் திரட்டி கொண்டு இந்து மதத்திலிருந்து இருந்து வெளியேறுவதாக அறிவித்தார் பௌத்த மதத்தை ஏற்றுக்கொள்வதாக தெளிவாக அறிவிப்பு செய்தார் இந்த விஷயத்துல நீங்க அம்பேத்கரோட உடன்படுறீங்களா இந்து மதத்தில் உள்ள சாதிய படிநிலைகளை அடியோடு வெறுத்தார் அதுல நீங்க அம்பேத்கரோட உடன்படுகிறீர்களா இன்னும் தெளிவான வார்த்தையில் சொன்னார் இந்து ராஜ்யம் என்று ஒன்று அமையுமே அது இந்த இந்திய நாட்டிற்கே பேரழிவாக அமையும் ஆகவே அப்படியான ஒரு சூழல் உருவானால் அதனை நாம் தடுக்க வேண்டும் என்று சொன்னவர் அம்பேத்கர் இத்தம்பா அம்பேத்கர்னுடைய கனவு இந்த நாடு மதச்சார்பற்ற நாடாக இருக்க வேண்டும் ஒருபோதும் இந்து ராஷ்டிரமாக இந்து ராஜ்ஜியமாக இந்த இந்திய நாடு மாறிவிடக்கூடாது என்று தான் அம்பேத்கர் நினைத்தார் அதைத்தான் தம்முடைய புத்தகங்களில் எழுதினார் உங்களோடு எல்லா விதத்திலும் உரண்படக்கூடிய அம்பேத்கரை இவர்கள் கையில் தூக்கி வைத்துக்கொண்டு இப்போது சொல்கிறார்கள் மத சார்பற்றங்கள் ஆட்சியை தூக்கணும் எவ்வளோ பெரிய நாடகம் ஏன் தூக்கணும் அப்படி சொல்வதற்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது என்ன உரிமை இருக்கிறது இந்த நாடு சுதந்திரம் பெறுவதற்காக நீங்கள் பாடுபட்டீர்களா ரத்தம் சிந்தனீர்களா ஆங்கிலேயனை விரட்டி அடிப்பதற்கு இப்போது சொல்லக்கூடிய ஆர்எஸ்எஸ் எஸ் இப்போது சொல்லக்கூடிய பிஜேபி சங் பரிவார அமைப்புகள் சுதந்திரத்தின் போது உங்களுடைய பங்களிப்பு என்ன பிஜேபி சுதந்திரப் போராட்டம் நடைபெறக்கூடிய காலத்தில் இல்லை என்று வாங்க சரி ஆர் இருந்துச்சா இல்லையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இருந்து நீங்க இருக்கிறீங்கல்ல சுதந்திர போராட்டம் நடைபெறும் பொழுது உங்களுடைய பங்களிப்பு என்ன ஒரு கள்ள கூட அப்புறப்படுத்தாதவர்கள் இவர்கள் ஆங்கிலேயனுக்கு எதிராக சிறு துரும்பை கூட நகர்த்தாதவர்கள் ஆர் எஸ் எஸ் சங் பரிவார அமைப்புகள் இந்த தேசம் ஒரு முழு தேசமாக உருவாவதற்கு எந்த உழைப்பையும் செய்யாதவர்கள் இவங்க சொல்றாங்க இந்த நாடு மதச்சார்பற்ற நாடாக இருக்கக்கூடாது மத சார்புள்ள நாடா மாறணும் மத சார்பற்ற வார்த்தையை அரசமைப்பு சட்டத்தின் முகமுறையிலிருந்து நீக்கம் செய்ய வேண்டும் சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு இந்த நாட்டின் பூரக்குடி மக்கள் நீங்கள் மட்டுமா இந்த நாட்டிற்காக ரத்தம் செஞ்சியவர்கள் இஸ்லாமியர்கள் எல்லாரும் ரத்தம் செஞ்சினார்கள் எல்லாரும் உழைப்பு செய்தார்கள் எங்கள் சதவீதத்தை விட அதிகமாக இந்த நாடு உருவாவதற்கு ஆங்கிலேயனை எங்கள் இன்னுயிரை நாங்கள் எங்கள் முன்னோர்கள் அவ்வளவு தியாகங்களை செய்திருக்கிறார்கள் அப்படி உள்ள நம்மை ஓரம் கட்டுவதற்கு இவர்கள் சதித்திட்டம் திட்டுகிறார்கள் முஸ்லிம் வெறுப்பு என்கிற ஒன்றை பயன்படுத்துகிறார்கள்